ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஆண்டாள் பாட்டி கதை சொல்கிறாள். இளைய சமுதாயம். மாலை பள்ளியில் இருந்து திரும்பிய வசுதா மிகவும் சோர்வாகத் தெரிந்தாள். இப்போதுதானே வெயில் ஆரம்பித்துள்ளது, இன்னும் பனி கூட முழுவதும் விடவில்லை, அதற்குள் ஏன் இப்படி சோர்வாக இருக்கிறாய் என்றேன். இல்லை பாட்டி, சமுதாய சிந்தனையுள்ள பலர் ஒன்று கூடி இந்த இளைய சமுதாயத்தை போதைப் பொருள்களை உபயோகித்து அதற்கு அடிமையாகாமல் இருக்கும் நல்ல பிரஜைகளாக உருவாக்க வேண்டும் என்று முடிவெடுத்து அதற்காக ஒரு மராத்தான் ஓட்டப்பந்தயத்தை, தொடர் ஓட்டப்பந்தயத்தை ஏற்பாடு செய்திருந்தனர். கல்லூரி பள்ளியில் உள்ள மாணவர்களை ஒன்று சேர்த்து முதலில் இந்த போதைப் பொருள்களில் ஏற்படும் தீமைகளை சொல்லுகின்றனர். மாணவர்களின் ஒழுக்கம் பாழாகிறது, படிப்பும் பாழாகிறது, பலவிதமான மனது உடல் சம்பந்தமான நோய்கள் உண்டாகிறது, பண விரயமாகிறது, பெற்றோர்களும் மிகவும் இதனால் கஷ்டப்படுகிறார்கள். அவர்களுக்கும் இதனால் பல மனச்சோர்வு, உடம்பு சோர்வு உண்டாகிறது. எப்படி பலவிதமான நோய்கள் ஏற்படுகிறது. நம் நாட்டின் முன்னேற்றமும் இதனால் பாழாகிறது என்று அறிவுறுத்துகின்றனர். நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த போதைப் பொருட்களை நிச்சயமாய் உபயோகப்படுத்த மாட்டோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டோம் பாட்டி என்றாள். அதற்காகத்தான் ஒரு தொடர் போட்டியை, மராத்தான் போட்டியை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதில் நானும் கலந்து கொண்டேன் பாட்டி, அதனால்தான் சிறிது களைப்பாக இருக்கிறது என்றாள். மிகவும் நல்ல காரியம். இப்போது இருக்கும் நிலையில் இந்த இளைய சமுதாயத்தையாவது இந்த போதை அரக்கனிடமிருந்து விடுவிக்க வேண்டும் வசுதா என்றேன். நாங்கள் எல்லாம் பள்ளியில் படிக்கும்போது வசுதா, மாரல் வகுப்பு என்று வாரத்திற்கு இரண்டு முறை நடத்துவார்கள். அதில் பெற்றோர்களிடம், பெரியோர்களிடமும் ஆசிரியரிடமும் எப்படி மரியாதையுடன் பழகுவது என்றும், மாணவ மாணவிகள் எவ்வாறு அறிமுகம் இல்லாதவர்களுடன் பழகுவதை ஒழுங்குபடுத்திக் கொள்வது என்று பல நல்ல பழக்கங்களை சிறு சிறு கதைகளின் மூலம் சொல்லிக் கொடுப்பார்கள். நம் நாட்டின் வளங்களையும் அதன் சிறப்புகளையும் நமது முன்னோர்கள் ஒழுக்கத்திற்கு எவ்வளவு முக்கியம் கொடுத்தனர் என்பதையும் பல பெரியோர்களின் வாழ்க்கை வரலாற்றை முன்னோடியாக எடுத்துக்காட்டி சுவையாக சொல்லுவார்கள். எங்களின் இளம் மனத்தில் அது நன்கு படிந்து விட்டது. இதுவே இப்போது பெரும்பாலும் அனைவரும் நேர்வழியில் செல்ல உதவியாய் இருக்கிறது. இளமையிலேயே தெய்வ நம்பிக்கையும் தேசப்பற்றும் நல்ல ஒழுக்கமும் குழந்தைகளுக்கு ஏற்பட அப்போது ஆசிரியர்களே முக்கிய காரணமாய் இருந்தார்கள் என்றேன். வசுதா, இப்போது பாடங்களை முடிப்பதே ஆசிரியர்களுக்கு நேரம் போதவில்லை. படிப்புச் சுமை மிகவும் அதிகமாகிவிட்டது. மேலும் எங்களுக்கும் மிகவும் டென்ஷன் ஆகிவிடுகிறது பாட்டி என்றாள். ஆமாம் வசுதா, படிப்பும் மிகவும் முக்கியம்தான். ஆனாலும் ஒழுக்கம் அதைவிட முக்கியம் இல்லையா என்றேன். ஸ்ரீவத்சனுக்கு என்ன புரிந்ததோ தெரியவில்லை. ஆனாலும் அவன் மிக சமர்த்தாய் I am a very good boy என்றான். நானும் சந்தோஷத்துடன் ஆமாம் கண்ணா, நீ சமத்து பையன்தான், எனக்குத்தான் தெரியுமே என்றேன். வசுதா, நீ உன் நண்பர்களை தேர்ந்து எடுப்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கூடா நட்பு கேடாய் முடியும் என்று சொல்லுவார்கள். ஆங்கிலத்தில் கூட ஒரு பழமொழி உண்டு என்று நான் சொல்ல, உடனே வசுதா, நீ உன் நண்பர்களை பற்றி சொல், நான் உன்னை பற்றி சொல்லுகிறேன் என்றாள். ஆமாம் வசுதா, நீ வளர்ந்து கொண்டு வரும் சிறுமி பருவத்தில் இருக்கிறாய். எது உனக்கு நல்லது, எதை செய்வது, எதை செய்யக்கூடாது என்பதில் உனக்கு சந்தேகம் வரலாம். அந்த மாதிரி சமயங்களில் நீ உன் பெற்றோர்களிடம் உனக்குள்ள சந்தேகத்தை கேட்டு தெளிவு பெற வேண்டும். உன்னுடைய நன்மையில் அவர்களை விட வேறு யாருக்கு அக்கறை இருக்க முடியும் சொல்லு என்றேன். அதற்கு அவள், ஏன் பாட்டி, என் தோழிகளிடம் நான் பகிர்ந்து கொள்ளக்கூடாதா என்றாள். நான் அவளிடம், அவர்களும் உன் வயது தானே, அவர்களுக்கு என்ன அனுபவம் இருக்கும்? மேலும் உன்னை அவர்களின் வழிகாட்டுதல் தவறாக நடத்துவதற்கும் சந்தர்ப்பமாக அமைந்துவிட்டால் என்ன செய்வது என்றேன். சிறிது யோஜனையுடன் அப்படியா என்றாள். ஆமாம் வசுதா, இப்போது நம் சமுதாயத்தில் நாகரிகம் என்ற பெயரில் கலாச்சார சீரழிவு உண்டாகியுள்ளது. மேலை நாட்டு நாகரிகத்தின் தாக்கத்தினால் இங்கும் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று சிலர் சொல்ல, அதையும் பின்பற்ற என்று பலரும் நாட்டின் எதிர்காலத்திற்கு கேள்விக்குறியாக உள்ளனர். நீ உன் நண்பர்களிடம் இதையெல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். உடை, உணவு, பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றிலும் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் என்றேன். வனிதா, நிச்சயமாய் பாட்டி, இந்த சமுதாயத்தின் உன்னதமான மக்களாக நடந்து கொள்வோம் பாட்டி என்றாள். நானும் இந்த இளைய சமுதாயத்திற்காக கடவுளிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் வசுதா என்றேன். நீங்கள் அனைவரும் நிச்சயமாய் வளமான பாரதத்தை உண்டாக்குவீர்கள், எனக்கு நம்பிக்கை உள்ளது என்றேன். குழந்தைகள் தலையை ஆட்டினார்கள். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக.
வாதி விபசிரோபங்க பஞ்சானன பராக்கிரமः ஸ்ரீமான் வேங்கடநாதாரியः சிரம் விஜேதாம்புவி.